நீங்கள் நினைத்தது உங்களுக்கு அப்படியே நடந்தேற வேண்டுமா? ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நினைத்தது அப்படியே நடந்தேற வேண்டுமா? அப்படி என்றால் இன்றைக்கான இந்த பதிவை முழுமையாக கேட்க தவறாதீர்கள். ஆமாங்க, இன்றைய பதிவில் நீங்கள் மனதில் நினைத்தது அப்படியே நடந்தேற நாங்கள் கொடுக்க போகும் இந்த தாந்திரிக வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனானதாகவே இருக்கும். உங்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு நீங்கள் இந்த மெத்தட்டினை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக, பணப்பிரச்சனை நிவர்த்தி செய்ய, திருமண தடை விலக, நீங்கள் மனதில் நினைத்த வேலையில் அமர, சொந்த வண்டி வாகனங்கள் வாங்க, கடன் பிரச்சனையில் இருந்து முழுமையாக மீண்டு வர, இப்படியாக இது போன்ற பிரச்சனைகள் யாவும் முழுமையாக தீர நீங்கள் இந்த தாந்திரிகத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு நேரத்திற்கு ஒரு கோரிக்கை மட்டுமே நிறைவேறுவதற்காக நீங்கள் இந்த மெத்தட்டினை செய்திடுங்கள். சரிங்க, இப்போ இந்த தாந்திரிகம் செய்ய நமக்கு என்னென்ன தேவை என்று பார்ப்போம். முதலாவதாக நமக்கு தேவைப்படும் பொருள் ஒரு சிறிய கண்ணாடி அல்லது பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட போட்டல் ஒன்று. அடுத்து 5 அன்னாசி பூ. இந்த அன்னாசி பூவானது உடையாமல் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இறுதியாக கொஞ்சம் சோம்பு, கூடவே ஒரு சிறிய அளவில் இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தாள் ஒன்று. இந்த தாளில் எழுதுவதற்காக ஒரு பச்சை நிற பேனாவை எடுத்துக்கொள்ளுங்கள். புதன், வியாழன், சனி மற்றும் பௌர்ணமி தினங்களில் நீங்கள் இந்த தாந்திரிகத்தை செய்வது சிறப்பு. இந்த தாந்திரிகத்தை செய்ய வேண்டிய நேரம் எது என்று பார்த்தால் அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரை. அப்படி இந்த நேரத்தில் செய்ய இயலாதவர்கள் மாலை 7லிருந்து 9 மணிக்குள்ளாக இதை நீங்கள் செய்துவிட வேண்டும். வாங்க, இப்போ இந்த தாந்திரிகத்தை எப்படி செய்வது என்று பார்ப்போம். முதலில் அந்த தாளில் உங்களின் கோரிக்கை நிறைவேறிவிட்டது போல் நீங்கள் அதில் எழுதி கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு திருமண தடை விலக வேண்டும் என்று நினைப்பவர்கள் எனது விருப்பப்படியே எனக்கு திருமண வாழ்க்கை அமைந்துவிட்டது என்று எழுதி கொள்ளுங்கள். அடுத்ததாக கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் எனது அனைத்து கடன்களையும் நான் முழுவதுமாக கட்டி தீர்த்துவிட்டேன் என்று எழுதி கொள்ள வேண்டும். இப்படியாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனை தீர்ந்து விட்டதாக ஒரு வரியில் நீங்கள் அந்த தாளில் எழுதிட வேண்டும். உங்கள் கோரிக்கை நிறைவேறிவிட்டதாக நீங்கள் எழுதிய அந்த வரிகளை குறைந்தது 3 அல்லது 5 நிமிடம் வரை அதை மீண்டும் மீண்டும் உணர்வுபூர்வமாக உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். பிறகு நீங்கள் எடுத்து வைத்திருக்கும் அந்த பாட்டிலில் பாதி அளவிற்கு சோம்பை போட்டுக்கொள்ளுங்கள்.
பின் அந்த போட்டலினுள் 5 அன்னாசி பூவினையும் போட்டு அதன் மேல் நீங்கள் எழுதி வைத்திருக்கும் இந்த தாளினை சிறியதாக மடித்து அதையும் அந்த போட்டலுக்குள் போட்டு போட்டலை நன்கு இருத்தி மூடிவிடுங்கள். பிறகு இந்த போட்டலை உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப வரவேற்பு அறை, பூஜை அறை அல்லது உங்கள் படுக்கை அறையிலும் கூட ஒரு ஓரமாக நீங்கள் இதை வைத்திடுங்கள். நம்பிக்கை ஒன்றை மட்டும் மனதில் நிறுத்தி இந்த தாந்திரிகத்தை செய்திடுங்கள். கண்டிப்பாக நீங்கள் மனதில் நினைத்தது உங்களுக்கு நடந்தே தீரும். இன்றைய பதிவு உங்களுக்கு பயனளித்திருக்குமாயின் எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே உங்கள் கருத்துக்களையும் தாராளமாக எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.